தமிழர்கள் நாங்கள் மானங்கெட்டவர்கள். எப்படி? தமிழர்கள் நாங்கள் மானங்கெட்டவர்கள். தமிழ்நாட்டில் மானமுள்ள தமிழர்கள் மாண்டு விட்டார்கள். மானங்கெட்ட தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மதுவால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் எங்கள் மானங்கெட்ட தமிழர்களால் உருவானது. இங்கே இருக்கிற குப்பையெல்லாம் இது பாருங்க. ஏன் மானங்கெட்டவர்கள் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வீரத்துக்கு பேர் போன நாங்கள் இன்றைக்கி கோழைத்தன்மைக்கு பேர் போயிட்டுருக்கோம். தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டில் மட்டும் 11 விழுக்காடு ஆண்கள் அல்லது பெண்கள் குழந்தை பெறும் தன்மையை இழந்து விட்டார்கள். ஏன் பெண்களை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, பெண்கள் கர்ப்பம் தரிக்கல, அதுக்கு காரணம் ஆண்களுடைய மலட்டுத்தன்மை, அதுக்கு காரணம் மது. பார்த்தீங்கன்னாக்க எங்கள் ஊரில் காணும் திசையெல்லாம் மது போத்தல் எல்லாம் குடிச்சு குடிச்சு போட்டு கிடக்குற. இப்போ இதெல்லாத்தையும் என்ன சொல்கிறதுனா, நாங்கள் அடேப்பா எவனோ ஒருத்தவன் உட்காந்து வேலை பார்த்துருக்குறான்டா சென்டிமெண்டா. அப்போ இதெல்லாம் என்னத்தை சொல்ல வருதுன்னா, நாங்கள் மானங்கெட்ட தமிழர்கள் என்பதற்கான ஒரு அடையாள சின்னங்களை நாங்கள் வந்து உருவாக்கி வச்சுருக்கிறோம். எங்கள் வாழ்வியல், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காது மது என்று சங்கே முழங்கு. தமிழுக்கு நான் ஏன் அவப்பேர் உருவாக்கணும்? மதுவுக்கு தான் புது பேர் உருவாக்கணும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத மது என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்கள், இங்குள்ள தமிழர்கள் மானங்கெட்டு திரிந்தார்கள். வேற யாரு? எல்லாம் மதுவுக்கு அடிமையானவர்கள் நாங்கள். ஏப்பா இந்த மதுவை பற்றி குறைய சொல்கிற அப்படின்னாக்க, ஒரு நாட்டில் ஏரும் போரும், அதாவது வேளாண்மை செய்து வாழ்ந்த ஒரு கூட்டம், போர் செய்து வாழ்ந்த கூட்டம், மறவர் கூட்டம், கலை இலக்கியம் அறிவியல் விஞ்ஞானம் எல்லாத்துலேயும் தலை சிறந்த ஒரு கூட்டம், இப்படி பாரம்பரிய மிக்க ஒரு தமிழின கூட்டம் தன்னுடைய மரபை இழந்து தமிழ் இனத்துக்கு ஒரு பெரும் கேவலமான அவப்பேராக அகப்பட்டு கிடக்குது. மது குடித்து கோழைகளாகி விட்டோம் நாங்கள். புள்ள பெக்கிறதுக்கு கூட திறமை இல்லாத ஒரு இனமாக மாறிடுச்சு. தமிழினம் அழியுது, தமிழினம் அழியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மதுவை குடித்து மதுவுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையான இந்த கூட்டம் இதெல்லாம் எங்கே இருக்குது, எங்கேருந்து இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுறேன்னு யாராவது கேட்டிங்கன்னா, இது வந்து உங்கள் ஊரில் இருக்குது, உங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. எங்கள் ஊருன்னு மட்டும் நான் ஏன் சொல்லணும்? உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஊர்லேயும் இருக்குது. நீங்கள் எடுத்து போடுங்க, வரலாறு பதிவு பண்ணுங்கப்பா. தமிழர்கள் எவ்வளோ கீழ்த்தரமாக, கேவலமாக, கேடுகெட்டு வாழ்கிறாங்கங்கிறத வரலாறு பதிவு பண்ணுங்கள். இதெல்லாமே சரக்கு தான். இப்போ தமிழ்நாடு ஏன் இப்படி போயிட்டுருக்குனாக்க, திராவிடன் தமிழனை ஆண்டு கொண்டிருக்கிறான். அதாவது தமிழன் அல்லாதவன் தமிழனை ஆண்டு கொண்டிருக்கிறான். அதனால தான் இதெல்லாம் நடக்குது. நாங்கள் தமிழர்கள் ஒரு காலத்துக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம். அப்போ இது எல்லாத்தையும் தொடச்சி தூர எறிவோம். நன்றி. நாசமாக போன தமிழர்களே, நீங்கள் மேன்மேலும் நாசமாக போக வாழ்த்துக்கள்.